أن سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم أما بعد فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما عندكم ينفذ وما عند الله باق صدق الله العلي العظيم அல்லாஹுவின் நல்லடியார்களே அன்பு சகோதர நண்பர்களே பெரியவர்களே அல்லாஹுவை பயந்து பக்குவா செய்து அவனால் ஏவப்பட்ட ஏவல்களை எல்லாம் எடுத்து நடக்கும்படியாகவும் வேண்டாம் என்று சொல்லப்பட்ட விளக்கப்பட்ட அத்துணை வகையான பாவங்களை விட்டும் தன்னையும் தன்னை சார்ந்தோரையும் பாதுகாத்து விலகி நடந்து கொள்ளும்படியாக முதலாவதாக என்னையும் அப்பாவுங்களுக்கும் ஞாபகம் ஓட்டிக் கொள்கின்றேன் ஒசையத்தும் செய்து கொள்கின்றேன் அன்பு கட்டளையும் பிறப்பித்துக் கொள்கின்றேன் அன்புக்குரிய அன்பு சகோதர நண்பர்களே பெரியவர்களே எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு சமூகம் நாங்கள் மிகவும் மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையினுடைய எல்லா வகையான தேவைகளையும் பூர்த்தி செய்து கொண்ட நிலையில் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி எங்களுக்கு மத்தியில் ஒரு கூட்டம் வாழ்ந்திருக்கிறார்கள் அவர்கள் அவர்களுக்காக வேண்டி வாழ்ந்தார்கள் என்று சொல்லுவதை விடவும் அவர்கள் அவர்களுக்கு பிறகு இருக்கின்ற மக்களுக்காக வேண்டி வாழ்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாக மாட்டார்கள் அப்படிப்பட்ட ஒரு தலைமுறை ஒரு பரம்பரையில் வந்தவர்கள் தான் நாங்கள் இந்த நாட்டை பொறுத்தவரையில் நாங்கள் இப்பொழுது பத்து வீதம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றால் எங்களுக்கு இது கிடைக்கவில்லை அது கிடைக்கவில்லை எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒன்று இல்லை ஒரு இஸ்லாமிய நாடாக இருந்தால் இது கிடைத்திருக்கும் என்று சொல்லி மேலெண்ணப்படுவதற்கு எதுவுமே இல்லாத அளவுக்கு எங்களுக்கு தேவையான அனைத்தையும் எங்களுக்குரிய முன்னோர்கள் செய்து விட்டு போயிருக்கிறார்கள் பள்ளி வாயில்களாக இருக்கலாம் மதரசாக்களாக இருக்கலாம் பாடசாலைகளாக இருக்கலாம் ஆங்காங்கே இருக்கக்கூடிய வைத்திய சாலைகளாக இருக்கலாம் அதற்கு மேலொரு படியாக போனால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மகபராக்களாக இருக்கலாம் அபருஸ்தான்களாக இருக்கலாம் இவைகள் அனைத்தையும் எங்களுக்காக வேண்டி எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் உருவாக்கி விட்டு போனார்கள் நானும் நீங்களும் அமர்ந்திருக்கக்கூடிய பள்ளி வாயு இதே போன்று எங்களை வியாபாரம் வர்த்தகம் செய்யக்கூடிய இந்த இடத்தில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு இரண்டு பெரிய பள்ளி கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம் இப்பொழுது நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு பள்ளியை இப்படிப்பட்ட ஒரு வணக்க ஸ்தலத்தை இப்படிப்பட்ட ஒரு இடத்தை எங்களால் நிர்வகிக்க அதாவது எங்களை உருவாக்க முடியுமா அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே அவர்கள் எங்களுக்கு தேவையான அனைத்தையும் சுகானெல்லாம் செய்துவிட்டு போய்விட்டார்கள் சுருக்கமாக சொல்ல போனால் அவர்கள் புத்திசாலிகள் சம்பாதி எல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் எதையுமே விட்டுவிட்டு போகாமல் தான் சம்பாதித்தனை தன்னுடைய கபருக்கு எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் அதனால தான் சொல்லுவார்கள் உலகத்தில் வரலாறு என்னவென்று சொன்னால் விட்டு விட்டு போவது வரலாறு அல்ல இருப்பதை கொடுத்து விட்டு போவதுதான் வரலாறு ஆயிரக்கணக்கான ஜனாசாக்களில் அந்த வைத்துக் கொண்டு அவர்கள் விட்டு விட்டு போனதை யாருமே கலைக்க மாட்டார்கள் அவருடைய ப்ராப்பர்ட்டி அவருடைய தொழிற்சாலை அவருடைய பிசினஸ் அவருடைய வீடு அவருக்கு இருக்கிற தோட்டங்கள் தோப்புகள் எதை பற்றியுமே மக்கள் சொல்ல மாட்டார்கள் கவைக்க மாட்டார்கள் ஏனென்று சொன்னால் மக்கள் சொல்லாம சொல்லுகிறார்கள் இது எதுகுமே உங்களுடையதல்ல நீங்கள் விட்டு விட்டு போவது உங்களுடையதல்ல மாறாக ஒரு ஜனாசாவை வைத்துக் கொண்டு மக்கள் பேசுவது என்ன தெரியுமா அவர் என்ன செய்தாரு எதை எடுத்துக்கொண்டு போறாரு அலஹமது இல்லா ரெண்டு பள்ளிக்கு காணி வப்பு பண்ணியவரு ஒரு மதரசாவை உருவாக்கியவரு ஒரு அனாதை இல்லத்தை உருவாக்கியவரு இப்படி செய்தவரு அப்படி செய்தவர் என்று சொல்லி அவர் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய செய்ததைத்தான் நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம் நானும் நீங்களும் யோசிக்க வேண்டும் என்னுடைய ஜனாதாவை வைத்துக் கொண்டு மக்கள் என்ன பேசுவார்கள் என்ன கதைப்பார்கள் அப்படி கதைப்பதற்கு நாங்கள் என்ன செய்திருக்கின்றோம் இன்றைய பொதுவாத நூலாக நாங்கள் இதை பற்றி கொஞ்சம் அலசுவோம் எங்களுடைய ஜனாதாவை கொண்டு வந்து பள்ளிவாசலில் வைத்திருக்கிறார்கள் எங்களுடைய வீட்டில் வைத்திருக்கிறார்கள் மக்கள் எங்களை பார்க்க வந்து கொண்டிருக்கிறார்கள் அன்புக்குரிய நண்பர்களை சமூகத்தில் யோசிக்க வேண்டும் வரக்கூடிய மக்கள் எங்களை பத்தி என்ன சொல்லுவார்கள் எங்களை பத்தி என்ன கலைப்பார்கள் எங்களுக்கு என்ன சொல்லுவார்கள் அவர்கள் சுகாரம்மா சொல்லம்மா வாழ்வர் சொல்லம் அவர்கள் அதற்கு வழிகாட்டினார்கள் நாங்கள் அப்படியும் யோசிக்க வேண்டும் நாங்கள் அப்படியும் யோசிக்க வேண்டும் துன்னார்கள் சொல்லம் அறிவ செல்லம் உலகத்தில் அமௌத்தாக கூடிய ஒவ்வொரு ஆத்மாவும் ரெண்டு நிலையில இருந்து மூணாவது ஒரு நிலைக்கு போக முடியாது ஒன்றோ அவருக்கு நிம்மதி அப்படி இல்லை என்றால் அவரால் மற்றவர்களுக்கு நிம்மதி நான் யாராக இருக்க போகின்றேன் எனக்கு நிம்மதி கிடைத்து விட்டதால் அஹந்துல்லா நான் ஒரு இலக்கை ஒரு நோக்கத்துக்காக வேண்டி வாழ்ந்தேன் அல்லாவுக்காக வேண்டி வாழ்ந்தேன் வகம் அல்லாஹுக்கு முன்னால போய் நின்று பகுச் சொல்ல வேண்டுமே வனஹன்ம சா நிலஹாவா தன்னுடைய மனோச்சைகளை விட்டும் தன்னுடைய ஆத்மாவை பாதுகாத்த நிலையில் யார் வாழ்ந்தார்களோ அவர்கள் நிச்சயமாக ஓய்வு விட்டு விட்டார்கள் அவர்களுக்கு நிம்மதி கிடைத்து விட்டது அவர்கள் கல் ஹந்துல்லா அவர்கள் அல்லாவி பக்கமாக போய் சேர்த்து விட்டார்கள் மஹம் இங்க நமன முகர்ரதி சரோகன் வரை ஹானுன்வ ஜன்ன குணரி சுகாதா உலகத்திலேயே சுமக்கவாணிகள் என்ற பெயரோட போய்விடுவார்கள் அவர்களுக்கு சுமசோனம் இன்னும் இன்னொரு கூட்டம் இருப்பார்கள் அவர்களால் மற்றவர்களுக்கு நிம்மதி தான் உலகத்துக்கு தருத்திரியம் இவன் இருப்பது தான் எங்களுக்கு முசீபத்து இவர் தான் இந்த குடும்பத்துக்கு பெரிய ஆபத்து என்று சொல்லி அல்லாஹ் என சொன்னார்கள் இரண்டாவது கூட்டம் இருப்பார்கள் அவர்களால் மக்களுக்கு நிம்மதி நான் யார் என்பதை நானே முடிவு செய்து கொள்வோம் நீங்கள் யார் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுகிற அன்புக்குரிய நண்பர்களை சகோதரத்து நாங்கள் மௌத்தானதற்கு பிறகு மக்கள் எங்களை பத்தி என்ன பேச போகிறார்கள் அழகி மிக அழகாக சொன்னார்கள் ஒரு கவியாக சொன்னார்கள் ஒரு கூட்டம் விட்டார்கள் அவர்கள் எங்களுக்கு மேலே இல்லை இப்ப பூமியில இல்லை அவர்கள் என்ன தங்கம் இல்லை அவர்களை நாங்கள் காணவும் இல்லை எங்களுடைய தலையில் அவர்களை பற்றி உள்ள எந்த ஒரு குறிப்பும் எங்களுக்கு தெரியாது மக்களுடைய மக்களுடைய அறிவுல மக்களுடைய அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சபையில யாருமே இமாம் ஷாபி ரஹமத்துல்லாஹி அலைஹி காணவில்லை இமாம் அபு ஹனீபாவை காணவில்லை காணவில்லை ஹஜ்ரத் இமாம் புகாரியை காணவில்லை எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த துறையோ நல்ல மனிதர்கள் இந்த நாட்டில் வாழ்ந்தவர்கள் நாம் உட்கார்ந்து பள்ளி வாசலை மக்கள் காணவில்லை அவர்கள் யாரும் தெரியாது நாங்கள் வந்து உட்கார்ந்து இருக்கின்றோம் நாங்கள் கட்டாத பள்ளியில நாங்க தொண்டு கொண்டிருக்கிறோம் நாங்க உருவாக்காத மதரசாவை நாங்க ஓடினோம் எங்களுடைய நாங்க செய்யாத புறப்பட்டியில பகையில் பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் எங்களுக்கு அவர்கள் செய்துவிட்டு போனார்கள் அவர்கள் மூத்தாகி விட்டார்கள் அவருடைய கபடுகளுக்கு மேல மண்ணெல்லாம் போட்டு கபரை மூடிவிட்டார்கள் ஆனால் நன்மையினுடைய கதவுகள் மூடப்படவில்லை நன்மையினுடைய கதவுகள் அந்த கபர்கள் போய்கொண்டே இருக்கிறது ஒரு கூட்டம் மௌத்தாகிவிட்டார்கள் ஆச்சரியம் என்ன தெரியுமா உன் அவர்கள் தான் அவர்கள் மௌத்தாகித்தான் விட்டாலும் அவர்களுடைய திருநாமம் அவர்களுடைய நற்கருமம் அவர்கள் செய்துவிட்டு போனது அவர்கள் உருவாக்கிவிட்டு போனது வாழ்ந்து கொண்டே இருக்கிறது சுபானம்மா அப்படிப்பட்ட ஒருவனாக அம்மா என்னையும் உங்களை மாற்றிருப்பானாக இன்னொரு கூட்டத்தை சொன்னார் ஒரு கூட்டம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது மஷா அம்மா நல்லா வாழ்றாங்க எல்லாம் இருக்குது எப்படியெல்லாம் அனுபவிக்க வேண்டுமோ எப்படியெல்லாம் வாழ வேண்டுமோ எப்படியெல்லாம் தான் தரமாக வாழ வேண்டுமோ அப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ன நான் தான் எல்லாம் என்னால் முடியும் எந்த நினப்புல மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இமாமுலாஷா துன்பாவ சொன்னாங்க மக்களுடைய உள்ளத்தில் அவர்கள் ஏற்கனவே மௌத்தாகி விட்டார்கள் அவர்களை யாரும் பேச மாட்டார்கள் ஏனென்றால் அவர்களை பற்றி பேசுவது பாவம் பாவியை பற்றி பேசுவதும் பாவம் நல்லவனை பற்றி பேசுவதும் நன்மை சுகானம் வா நல்லவர்களுடைய பேசுங்கள் நல்லவருடைய நலவுகளை கதையுங்கள் சுகானம் அதனால தான் அன்புக்குரிய நண்பர்களை சகோதரே நாங்கள் யோசிக்க வேண்டும் நான் யாரு நான் யார் என்ன பற்றி மக்கள் என்ன பேசுவார்கள் மக்கள் பேசுவதற்கு ஏதாவது ஒன்று நான் செய்திருக்கிறேனா நாங்க எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் நான் சொல்லுகின்றேன் என்று கூறியவர்களே நாங்கள் மௌத்தா போனதுக்கு பிறகும் மக்கள் எங்களை பற்றி பேச வேண்டும் எங்களுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும் எங்களுக்காக வேண்டி ராமத்து உருவாகி அழகி என்று சொல்ல வேண்டும் அல்லாஹுடைய அருளும் அல்லாஹுடைய கிருபையும் கருணையும் அவர் மீது உண்டாகட்டும் என்று சொல்ல வேண்டும் அதற்காக வேண்டி நாங்கள் வாழ வேண்டும் இப்ராஹிம் அலஹி சலாத்து வாக்கேட்டார் அல்லாவிடத்தில் வாக்கேட்டார் ஆச்சரியமான வாக்கள் இப்ராஹிம் அலே துவாக்கள் ஆச்சரியமான துவா அவர்கள் கேட்ட துவாக்கள் எம்மாத்திரமோ புறான் இருக்கிறது காபத்துள்ளாவை கட்டிவிட்டு துவா கேட்டார்கள் குடும்பத்தை கொண்டு போய் மக்கா முக்கர்வமாற்ற பாலைவனத்தில் விட்டுவிட்டு கேட்டார்கள் மக்கா முக்கர்வமாவுக்காக வேண்டி கேட்டார்கள் தந்த தரப்பனாருக்காக வேண்டி துவா கேட்டார்கள் தனக்காக வேண்டியும் கேட்டார்கள் தன்னுடைய மருணக வாழ்வுக்கும் கேட்டார்கள் நான் மௌத்துக்கு பிறகு எப்படி இருக்க வேண்டும் என்பதாகவும் கேட்டார்கள் இந்த உலகத்துல இல்லாமல் போனதுக்கு பிறகும் நான் மௌத்தானதுக்கு பிறகும் என்னுடைய திருநாமம் இந்த பூமிக்கு நில வாழ வேண்டும் இந்த பூமிக்கு மேல என்ன பேர் ஒரு நாளும் அழிக்கப்படக்கூடாது என்னுடைய நலவுகள் பேசப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும் ஒவ்வொரு வருஷனும் ஹஜ் போய் என்ன செய்கிறோம் சபா வருவாரு அனுபவம் தானே ஜம் குடிக்கிறோம் தானே தண்ணீரை காத ஆலயத்தை வளம் கொடுகிறோம் தானே மக்காத கிட்ட நாங்க தொழுகிறோம் தானே சுவாமா அன்புக்குரிய நண்பர்களே சகோதரமே வஜ்லி நிசான சுக்கின்றா நாங்க எல்லாரும் அத்தகையா صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إبراهيم ودي عليه الصلاة والسلام ودي يبيري يتنا آيرم لجم تنبعي جل نعم كيكرا أنا, أنا سنة إبراهيم الذي وفى وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن இப்ராஹிம் அலஹி சலாஹ் அவர்களை அல்லா சோதித்தான் சோதனைகள் அனைத்தையும் இப்ராஹிம் நிகழ்த்து விட்டார் இப்ராஹிம் அலேலாம் பூர்த்தி செய்து விட்டார் இப்ராஹிம் அல்லதி இப்ராஹிமுக்கும் எங்களுக்கும் இடையில ஒரு வாக்கு வாக்குறுதி இருந்தது நாங்கள் வாக்குறுதி அதாவது உடன்படிக்கை செய்து கொண்டோம் அந்த உடன்படிக்கையை இப்ராஹிம் அலேஹி அவர்கள் பரிபோணத்துவப்படுத்தினார்கள் அன்புக்குரிய நண்பர்களை சமோத்தே இந்த பாரத்தை வாழ்க்கையில் பாலமாக ஆக்கிக் கொள்வோம் நாங்கள் எங்களுடைய மௌத்திற்கு பிறகு வாழ வேண்டும் எங்களை நினைத்து மக்கள் துவா செய்ய வேண்டும் எங்களுக்காகவே இருக்க வேண்ட வேண்டும் எங்களுடைய திருநாமத்தை சொல்லும் போதெல்லாம் அவர்கள் எங்களுக்காக உருவாகி அலை என்று சொல்ல வேண்டும் இந்த ஒத்துபாவில் ஒரு விடத்தை பதிவு செய்கின்றேன் தயவு செய்து இந்த கலாச்சாரத்தை உருவாக்குங்கள் வாழ்க்கையில எந்த சொந்த பெற்றோர்களை எந்த பெற்றோர்களை ஏந்த வாப்பா ஏந்த உமா எனக்கு உங்களோட வாப்பா உட உமா உங்களுக்கு அவர்களுடைய திருநாமத்தை சொல்லும் பொழுது ரஹமத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ் அல்லா அவர்களுக்கு ரஹ்மத்து செய்வானாக என்பதை இணைத்து சொல்லக்கூடிய பழக்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார் ஏனென்றால் உலமாக்களுடைய பெயர்களுக்கு பின்னால் நாங்கள் ரஹமத்துல்லாஹி அலைஹி சஹாபாக்களுடைய பெயர்களுக்கு பின்னால் உயர் உருவாக்கு ஆல

ஏந்த வா செய்யே இந்த கலாச்சாரத்தை உருவாக்குங்கள் என்னோட வீடுகள் என்னோட வீடுகள் உருவாகி அழகி அல்லா அவர்களுக்கு செய்வானாக அவர்களால் தான் இப்படி இருக்கின்றோம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நன்றாக கொள்ளுங்கள் இந்த சபையில நானும் இல்லை நீங்களும் இல்ல தெரியுமா வாப்ப உம்மட இல்லாம بيتورلي دوايد لامل اندلاب كتمنا عند سردار عالم تاج المدينة محمد رسول الله صلى الله عليه وسلم تنهي متى تقولون بقول نان يا نان يا صلى الله عليه وسلم أمرك تقولون رجل تنهي متى نان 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 يا رجل ما أنا دعوة أبيكم إبراهيم إن دعوة إبراهيم عليه الصلاة والسلام எந்த பரம்பரையில எந்த சந்ததியில நான் அவருடைய பரம்பரையில தான் வந்தேன் அவர் எனக்காக கேட்டாரு என்னுடைய அத்தாட்சிகளை ஓடி காட்டக்கூடிய உன்னுடைய அத்தாட்சிகளை ஓடி காட்டக்கூடிய மக்களை நேர்முறைப்படுத்தக்கூடிய மக்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய மக்களுக்கு தீனை மார்க்கத்தை சட்டங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நபியை அனுப்பி வைப்பாயாக என்று சொல்லி இந்த வாப்ப எனக்கு துவா செஞ்சாரு அந்த வெளிப்பாடு வெளிப்பாடுதான் நான் என்று சொல்லி சரதாரை ஆலம் தாஜூ மதீனா முகமதுவா சொல்லுவதாக இருந்தால் நாங்களும் நீங்களும் யாரு நானும் நீங்களும் யாரு எனவே அன்புக்குரிய சகோதரனை வாழ்க்கையில இந்த பழக்கத்தை உருவாக்கிக்கவோம் எங்களுடைய பெற்றோர்களை நாங்கள் சொல்லும் பொழுது துவாவுடன் சேர்த்து சொல்லுவோம் அப்படி நாங்கள் செய்து பழகினால்தான் எங்களுடைய பிள்ளைகளின் எங்களை பற்றி சொல்லும் பொழுதும் அவர்கள் பழக்கப்பட்டு விடுவார்கள் எங்களுடைய பெயருக்கு பிறகு உள்வாகி அழகி ஏந்த வாப்பத்தல்லா ரகத்து செய்வானாக ஏந்த தாய்க்கு அருள் செய்வானாக என்று அவர்கள் ருவா இப்போது அங்கு நண்பர்களை சகோதனே இப்ப நாங்கள் யோசிக்க வேண்டும் எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் கட்டின பட்டியல கொடுகின்றோம் எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் உருவாக்கின உருவாக்கிவிட்டு போல பாடசாலைகள்ல கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றோம் எங்களுக்கு முன்னால் போனவர்கள் உருவாக்கின பெரும்பாலான வைத்தியசாலைகள்ல நாங்கள் மருந்து வாங்கிக் கொண்டிருக்கின்றோம் நாங்கள் அங்கு அந்த இடத்துல போய் நோய்க்கு சிவாசி சிபாவுக்காக வேண்டி அங்கே காத்திருக்கின்றோம் இப்படியாக எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் செய்த மாத்திரமோ நல்ல உரிய எங்களுக்கு முன்னால் வளர்ந்து கொண்டிருக்கிறது நாங்கள் இதுல பின்னோடி கிடந்த நாங்கள் முன்னோடி உலகத்துல உமர் ரவி அல்லாஹ் ஹைபருடைய போர்க்களத்தில் ஹைபர் யுத்தத்தில அவருக்கு வலிமத்தாக கிடைச்ச ஒரு காணியை கொண்டு வந்து சொன்னார்கள் நரிசந்தா இடத்துல யார் அசூலல்லா நான் இந்த பணத்தை இந்த சொத்தை வகுவு செய்ய போகின்றேன் இதே இந்த வகுஸ் இந்த மௌத்துக்குப் பிறகே இந்த கடையை என்ற குழந்தைகள் அனந்தர சொத்தாக பங்கு கொண்டு கொண்டட்டும் எந்த மௌத்துக்கு பிறகு எந்த வீட்டை எந்த குழந்தைகள் எந்த மனைவி எந்த கணவன் அனந்த லட்சத்தாக பங்கு கொண்டு கொள்ளட்டும் ஆனா நான் ஒரு வக்குப செஞ்சுட்டு போறேன் அந்த வக்கு அனந்தர சொத்தாக மாற மாட்டாது அதை விற்கவும் மேலா அதை அதியா கொடுக்கவும் மேலா அது வக்குப்பாகத்தான் இருக்கும் அது வக்குப்பாகத்தான் இருக்கும் இந்த கன்செப்ட இந்த ஐடியாலஜியை உலகத்துக்கு முதலாவது அல்லாஹ் நபி அறிமுகப்படுத்தி நாங்கள் யாரும் தெரியுமா நாங்களும் யோசிக்க வேண்டும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகுப்பு செய்வதற்கு ஒரு கெடுத்த வக்கம் செய்யலாம் ஒரு கடைய வக்கம் செய்யலாம் ஒரு வீட்ட வகவும் செய்யலாம் ஒரு ஒரு காணி தூண்ட வகும் செய்யலாம் நல்லபடியாக எங்களுக்கு பாவியுங்கள் நல்ல விடயங்களுக்கு இதை கட்டி இதுல ஒரு கட்டமானத்தை கட்டி அதை பாவியுங்கள் ஆனா காணி என்னுடைய காணி இது வக்கூடிய காணி இது வக்கூடிய சொத்து அன்புக்குரிய நண்பர்களை சகோதரே வாழ்க்கையில வகுப்பு செய்யக்கூடிய சுண்ணா வகுப்பு செய்யக்கூடிய பழக்க வழக்கம் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது வக்கூடிய பாடத்தை நாங்கள் மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் ஆயத்திற்கு ஆச்சரியமான ஆயத்தே நாங்கள் எல்லாரும் தர்மம் கொடுக்கின்றோம் சவுந்தர் இல்லா அனர்த்தம் வந்துச்சு வெள்ளம் வந்துச்சு சூறாவளி வந்துச்சு கொடுக்க வேண்டிய தொகை பணத்தை எல்லாம் கொடுத்து ஒரு சௌந்தர் இல்லா ஆனா அல்லா போவான் சொல்வாரு தெரியுமா துணிப்போம் உங்களோட மனசுக்கு ரொம்ப விருப்பமான ஒண்டை நீங்க தர்மம் செய்வோம் இருக்கிறத மேல்மிச்சமானது அல்ல பணத்தை கணக்கு பார்த்து வென்ற வீதம் காத்து குடும்ப கட்டாயம் அதை சொல்லி தம்மா சொல்றான் ப்ராப்பர்ட்டியில ஓண்ட சொத்துல உணவுட்ட இருக்கிற அசெட்ல ஓண்ட உள்ளத்துக்காக விருப்பமானது இதேண்ட ஒரு பிரைம் ப்ராப்பர்ட்டி இதேண்ட ஆக மனதுக்கு ரொம்ப விருப்பமான ப்ராப்பர்ட்டி நான் இருந்தால் இந்த முதலாளி ப்ராப்பர்ட்டி நான் இருந்தால் முதலாளி வாங்கினேன் இது குரான் சொல்றது நான் சொல்லல இது ஏந்த பிரைம் ஏந்த ஹார்ட் ஏந்த ஹார்ட் இல்ல ஏந்த ஹார்ட்ட

அதே முதலா விருப்பப்பட்டீங்க அல்லா அப்படிப்பட்ட நல்ல மக்கள் இந்த பூவி கீழ வாழ வைத்திருக்கிறான் வாழ்ந்திருக்கிறார்கள் இதைத்தான் கோவா சொன்னதே மேல் மிச்சமானது அல்ல உன் மனசிக்கு ரொம்ப விருப்பமான பிரைம் என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான அபோ கல்ஹா அருவி அம்மா தாலாம்போ வந்தாங்க நவீனத்தில் ஆயட்டு இறங்கினரினே சொந்த அல்லா ஹோ அரேஷ் சொன்னாங்க யாரை சொல்லலாம் உங்களுக்கு தெரியும் எனக்கு ஆக விருப்பமான சொத்து இந்த பள்ளி வாசலுக்கு முன்னால உள்ள தைவகா மதீரா மனோராவுடைய பள்ளிக்கு முன்னால உள்ள காணி அந்த காணி எப்படிப்பட்ட காணி தெரியுமா அது ஒரு கிணம் இருக்குது அறிவசலம் தண்ணி குடிப்பாங்க பாக்கியம் இந்த தான் கிணத்தில்தான் நவிசமாக அறிவசனம் தண்ணி குடிப்பாங்க அந்த எனக்கு ஆக விருப்பமான ப்ராப்பர்ட்டி அவர் வந்து சொன்னார் யார சூழம்பா குரான் திறங்கிருக்கிறது ஆக விருப்பமான சொத்தை தர்மம் செய்யாத வரையில இந்த அம்மாவுடைய நெருக்கத்தை அம்மாவுடைய துளனிய அம்மாவுடைய அருள அம்மாவுடைய பாசத்தை உங்களால பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டார் எனவே எனக்கு விருப்பமான சொத்தை இது இதை நான் கொடுத்துட்டேன் யார சூழம்பா நீங்க எனக்கு சாட்சியாக இருக்காங்க நண்பர்களே நண்பர்களை எனக்கும் உங்களுக்கு நசிவாக்குவானாக அந்த சந்தர்ப்பத்தை நசிவாக்குவானாக இதை படித்துக் கொள்வோம் வாழ்க்கையில் விருப்பமானதை தர்மம் செய் தர்மம் செய்வதற்கு உழைக்கோணும் தர்மம் செய்வதற்கு சம்பாதிக்கோணம் தர்மம் செய்வதற்கு தேடோணம் நான் வியாபாரத்தை குடும்பம் என்று மட்டும் சொல்லல ஹலாலாக ஹலாலாக தேடுங்கோ தர்மம் செய்ய சம்பாதிந்தோம் தர்மம் செய்ய தேடுங்கோ தர்மம் செய்ய உழைந்தோ தர்மம் செய்வதற்காக நினைவாளுந்தோ என்ற வாழ்க்கை வரலாறாக மாறும் அல்லா சொல்லி விட்டு சொல்லுகிறான் நீங்க விட்டு விட்டு போகக்கூடியதெல்லாம் முடித்து விடும் எங்களுக்கு முன்னால் எத்தனையோ கடைகள் இருக்குது அந்த கடைக்கு வரலாறு கேட்டால் என்ன ஆஜியாருடைய கடை குழந்தைகளுக்கு கொடுத்தாங்க குழந்தைகள் அதை விட்டு போடுத்தாங்க அது இப்ப முஸ்லீம்களுடைய கையிலையும் இல்லை என்று சொல்லுவாங்க வரலாறாக சொல்லுவாங்க நான் முஸ்லீம்கள் எல்லாருக்கும் கொடுக்க வாரம் என்று சொல்ல இல்லை அவர்களுடைய கடை அந்த பரம்பரையில உள்ளது நாங்க வாங்கி இருக்கிறோம் குழந்தைகளுக்கு கொடுத்ததெல்லாம் எல்லாம் குழந்தைகள் விட்டு விடுவார்கள் ஏக்கர் கணக்கில் விட்டுட்டு போன சொத்துக்களை குழந்தைகள் கணக்கில் விட்டு விட்டு வாழ்கிறாங்க இப்ப ஆனா குழந்தைகள் பள்ளி வாசலுக்கு கொடுத்தது மதரசாக்களுக்கு கொடுத்தது நல்ல விஷயத்துக்கு கொடுத்தது வகுப்பு செய்த காணிகள் அப்படியே நிற்குது அப்படித்தான் அதனால் அன்புக்குரியவர்களை சகோதரர்களை மிக இரக்கமாக சொல்கின்றேன் மிக துரு சொல்லுகின்றேன் வாழ்க்கையில் நாங்கள் பௌத்தானதற்கு பிறகு வாழ வேண்டும் நல்லதை செய்ய வேண்டும் என்ற அடுத்த சமூகம் அடுத்த தலைமுறை வாழுவதற்கு தேவையான அத்துணை நல்ல கர்மங்களையும் நாங்கள் செய்துவிட்டு போக வேண்டும் அதற்கு லியத்து வையுங்கள் தியாகம் செய்யுங்கள் அற்புதம் செய்யுங்கள் அல்லாஹுவை நம்புங்கள் நாங்கள் மௌத்தானுக்கு பிறகும் வாழ வேண்டும் இப்ராஹிம் நாங்கள் உயர்த்தி வைத்திருக்கின்றோம் என்று குரான் சொல்வது போல அன்புக்குரிய நண்பர்களை நாங்கள் இந்த துணிக்கு மேல தலை நிமிந்து வாழ வேண்டும் நாங்கள் மௌத்தானாலும் எங்களுக்கு அவர்கள் வாக்கல் செய்யக்கூடிய நல்லவர்களை உருவாக்கிவிட்டு போக வேண்டும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கும் எங்களுக்கும் தந்தருவானாக யாவ்லா எங்களுடைய வாழ்க்கையை வரலாறாக மாற்றிவிடு யாவா எங்களுடைய பிறப்பு வரலாறு அல்ல யாவா எங்களுடைய இறப்பு வரலாறாக இருக்க வேண்டும் யாவா நாங்க மௌத்தாவுக்கு பிறகு எங்களுக்காக வேண்டி இருக்கிற வேண்டி துவா செய்யக்கூடிய நல்ல மக்கள் உருவாக்கிடுவாயாக யாவா அதற்காக வேண்டி நல்லது செய்ய துணை புரிவாயாக நல்லவைகளை விட்டு விட்டு போக துணை புரிவாயாக நல்லவைகளுக்கு முன்னோடிகளாக துணை புரிவாயாக வாஹ்ரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் الحمد لله